குரு பெயர்ச்சி பலன் கன்னிராசி. 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சித்திரை 28ஆம் தேதி பகல் 1:24க்கு குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கின்றார். அதனுடைய பலாபலன்களை இப்பொழுது நாம் கன்னிராசிக்கு பார்க்க போகின்றோம். இந்த கன்னிராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 2, 4, 6 ஆகிய பாவகங்களை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அதிர்ஷ்டம், நிறைய அதிர்ஷ்டங்கள் இந்த வருடம் வந்து இவருக்கு நிறைய எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்லாம் வந்து சேரும். நாம் எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு அதிர்ஷ்டங்கள்லாம் இவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தனவிருத்தி, தனஸ்தானத்தை பார்த்தாலே நிறைய சொத்துகள், காசு, பணம், நகை, ஆபரணம், இது மாதிரி நிறைய தனவிருத்தி உண்டாகும். இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் வந்து தனங்கள் சேர ஆரம்பிக்கும். குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். அடிதடி, சண்டை, சச்சரவு இதெல்லாம் இருந்து வந்த காலங்கள் போக இனி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலங்கள் இருக்கும். கண்கள் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட்டிருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அது ஒரு ஆரோக்கியத்திற்கு உண்டாகும். கல்வி, அதாவது மேற்படிப்பு படிக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி சிறப்பாக இருக்கும். இப்போ டிகிரி படிக்கிறவங்களுக்கு மேல் படிப்பு, அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் மேல் படிப்பு படிக்க இந்த காலம் ரொம்ப உகந்த காலமாக இருக்கிறது. வாக்கு சாதுரியம், அதாவது நாம் என்ன பேச்சு பேசினாலும் மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலை இனி வரும் காலங்களில் இந்த ஒரு வருடம் குரு பெயர்ச்சியில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். கால்களில் ஏதாவது அடிக்கடி பட்டு மந்தமான நடை உள்ளவர்கள் இனி அதெல்லாம் சரியாகி நல்ல நடைகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகும். பொன் பொருள் சேரும், நவரத்தினங்கள் சேரும், தானியங்கள் சேரும், இதெல்லாம் சேரும். நவரத்தினங்கள் இது வரைக்கும் நம்ம வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், வாங்க முடியாது. இனி வரும் காலங்களில் நவரத்தினங்கள் வாங்கலாம். தங்க ஆபரணங்கள், வெள்ளி ஆபரணங்கள், தானியங்கள், நிறைய தானியங்கள், விவசாயிகள்லாம் நிறைய தானியங்கள் இருப்பு வைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும் கன்னிராசிக்கு. அதே மாதிரி நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரணங்கள்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் நமக்கு உருவாகும். வாகனங்கள், இதுவரைக்கும் நம்ம வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், வாங்க முடியாமல் இருக்கும். நிறைய பேருக்கு வாகனங்கள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கும் வேளையிலே இப்போ வந்து வாகனங்கள் வாங்கலாம். Motor cycle, car, lorry, bus, இது மாதிரி வசதிக்கேற்ப வாகனங்கள் வாங்கும் நிலை உருவாகும். வாகன யோகம் அப்படின்னு சொல்கிறது. குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்த்தாலே வாகனங்கள் நமக்கு கிடைக்கும். வித்தைகள் நிறைய கிடைக்கும். நிறைய வித்தைகளை நாம் கையாளலாம். கல்வி, தொழிற்படிப்பு, மேற்படிப்பு, தொழில் சம்பந்தமான முக்கிய படிப்புகள்லாம் மாணவர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்திருந்தால் முடிவெடுத்து அந்த படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
அதே மாதிரி சுபகாரியங்கள், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, திருமணம் தடைப்பட்டுக்கிட்டு இருக்குது, ஒரு புத்திர சோகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இனி வரும் காலங்களில் திருமணம்லாம் கைகூடும். பெண் பார்க்க ஆரம்பிக்கலாம். பெண் பார்க்க ஆரம்பித்தா திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நிலைமை ஏற்படும். அதே மாதிரி வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இடம் வாங்கி வீடு கட்டலாம். இல்லை நல்ல இடங்களில் வாடகை வீடு அமையும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகுது. உறவினர்கள்லாம் நமக்கு எதிரியாக இருந்தாலும் இப்போ வந்து சேர்ந்துக்கிடுவாங்க. தாயினுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம அம்மா வந்து நம்மளுடைய இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை சரியாகி வரும். நண்பர்கள் நமக்கு உதவி செய்வார்கள். ஆதாயம் நமக்கு வந்து இது வரைக்கும் லாபங்களே இல்லை, நஷ்டங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்குன்னா தொழில்களில் ஆதாயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இனி வரும் காலங்களில் உண்டு. அதே மாதிரி ஆலோசனை, மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். அரசியலில் இருந்தால் நல்ல ஒரு மேன்மையான நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். நான்காம் இடம் விருச்சிக ராசி அப்படிங்கிறதுனால காவல்துறை, இராணுவத்துறை, கப்பல் துறை, இது தீயணைப்புத்துறை, இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். உடலில் ஏற்பட்டுள்ள நோய், நம்ம ஏற்கனவே சொன்னோம். உடலில் என்ன நோய் இப்போ பெருசாக தாக்குது? சர்க்கரை வியாதி, ஹார்ட் அட்டாக்கு, நீரிழிவு, அதான் சர்க்கரை வியாதி, கிட்னி சம்பந்தமான நோய், கொழுப்பு சம்பந்தமான நோய், தலை சம்பந்தமான நோய்கள், முதுகெலும்பு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி வயதானவர்களுக்கு எந்த வலியாக இருந்தாலும் சற்று நிவாரணம் கிடைக்கும் காலம் இது. இப்போ அந்த குரு பார்க்கறதுனால இந்த நேரங்களில் வந்து நம்ம சரியான மருந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த நோய்களை முற்றிலும் தவிர்க்கக்கூடிய காலமாக இது விளங்கும். அதே மாதிரி அடிக்கடி விவசாயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தானியங்கள்லாம் நல்லா சேமிக்கலாம். கடன் தொல்லைகள்லாம் நீங்கும். இதுவரை அரசாங்கத்தில் வாங்கிய கடன்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய மானியங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வளர்க்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு மானியமாக கூட கிடைக்க இந்த வருடங்கள் வாய்ப்பு இருக்குது. ஆக கன்னிராசிக்காரர்களும் இந்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து நான் போடுற அத்தனை வீடியோவும் பார்க்கணும்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். வணக்கம்.